கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான என் அன்பு தேவ பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். நன்மை கிருபை நாள்தோறும் என்கிற இந்த குறும் செய்தியின் மூலம் உங்களை சந்திப்பது எனக்கு மிகவும் மகிழ்ச்சி. இது ஆண்டவர் கொடுத்த ஒரு தரிசனம், ஒரு திட்டம். ஒவ்வொரு நாளும் இந்த நிகழ்ச்சி திங்கள் முதல் வெள்ளி வரைக்கும் நீங்கள் தினமும் இந்த நிகழ்ச்சியை பார்க்கலாம். கர்த்தருக்கு மகிமை. இது உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும் என்றால் நீங்கள் உங்களுடைய கருத்துக்களை எங்களுக்கு தெரிவிக்க மறக்க வேண்டாம். மற்றவர்களுக்கும் இந்த நிகழ்ச்சியை நீங்கள் அறிமுகப்படுத்துங்க, ஷேர் பண்ணுங்கள். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் இருந்தால் உடனே சப்ஸ்கிரைப் செய்து எங்களோடு இணைந்து கொள்ள உங்கள் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். உங்களுடைய ஜெபக்குறிப்புகள், வேண்டுதல்களை நீங்கள் தெரிவித்தால் நாங்கள் சபையாக சேர்ந்து குழுவாக உங்களுக்காக விசேஷமாக ஜெபங்களை ஏறெடுப்போம். இப்பொழுது நாம் எல்லாரும் சேர்ந்து ஒரு அருமையான பாடலை பாடி ஆண்டவரை மகிமைப்படுத்துவோம். என்னை மறக்காதீங்க, விட்டு விலகாதீங்க, உங்க முகத்தை நீங்க மறைச்சா நான் எங்கே ஓடுவேன். என்னை மறக்காதீங்க, விட்டு விலகாதீங்க, உங்க முகத்தை நீங்க மறைச்சா நான் எங்கே ஓடுவேன். எங்கே ஓடுவே உங்க சமூகத்தை விட்டு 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 எங்கும் ஓடி ஒளிய முடியுமோ? எங்கே ஓடுவேன் உங்க சமூகத்தை விட்டு, உம்மை விட்டு விட்டு எங்கும் ஓடி ஒளிய முடியுமோ? என்ன மறக்காதீங்க, விட்டு விலகாதீங்க, உங்க முகத்தை நீங்க மறைச்சா நான் எங்கே ஓடுவேன்? யோனாவை போல நான் அடித்தட்டிலே படுக்கை போட்டாலும் விடமாட்டீங்க. யோனாவை போல நான் அடித்தட்டிலே படுக்கை போட்டாலும் விடமாட்டீரே. ஓடி போனாலும் தேடி வந்தீரே, மீனை கொண்டாகிலும் மீட்டு வந்தீரே. ஓடி போனாலும் தேடி வந்தீரே, மீனை கொண்டாகிலும் மீட்டு வந்தீரே. என்னை மறக்காதீங்க, விட்டு விலகாதீங்க. இங்க மறந்தா நான் மறந்தா நான் எங்கே ஓடுவேன்? என்னை மறக்காதீங்க, விலகாதீங்க. உங்க முகத்தை நீங்க மறைச்சா நான் எங்கே ஓடுவேன்? எங்கே ஓடுவேன் உங்க சமூகத்தை விட்டு? உம்மை விட்டு விட்டு எங்கும் ஓடி ஒளிய முடியுமா? எங்கே ஓடுவே உங்க சமூகத்தை விட்டு? உம்மை விட்டு விட்டு எங்கும் ஓடி ஒளிய முடியுமா? என்ன மறக்காதீங்க, விட்டு விலகாதீங்க. நீங்க மறந்தா மறந்தா நான் எங்கே ஓடுவேன்? உங்க முகத்தை எங்களுக்கு மறைக்காம உங்க முகத்திலிருந்து வருகிற வெளிச்சத்திலேயே எங்களை நடத்துங்கப்பா. நாங்கள் ஒரு நாளும் உங்களுடைய சமூகத்தை விட்டு தூரமாய் போகாதபடி எங்களை காத்து வழி நடத்தும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன். அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இந்த நாளிலையும் கூட சங்கீதம் 139ஆம் சங்கீதம் 7வது வசனத்தை வாசிக்கிறேன். உம்முடைய ஆவிக்கு மறைவாக எங்கே போவேன்? உம்முடைய சமூகத்தை விட்டு எங்கே ஓடுவேன்? வாசித்து கேட்ட இந்த வேத வசனத்தில் ஆண்டவருடைய சமூகத்தை விட்டு ஒரு மனிதன் எங்கேயும் ஓடிவிட முடியாது என்பதை விளக்கக்கூடிய ஒரு அருமையான வசனமாக இது இருக்கிறது. கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். வேத புஸ்தகத்தில் நம்ம படிக்கும்போது ஆண்டவருடைய சமூகத்தை விட்டு விலகி போன பல மனிதர்களை குறித்து வேத வசனம் நமக்கு தெளிவாக சொல்லுகிறது. நமக்கு எல்லாருக்கும் தெரிந்த ஒரு அருமையான சம்பவம் வேத புஸ்தகத்தில் இருக்கிறது. யோனாவின் புஸ்தகத்தில் நீங்கள் வாசிக்கும்போது முதலாம் அதிகாரத்தில் யோனா தேவனுடைய சமூகத்தை விட்டு விலகி போனான் என்று முதலாம் அதிகாரத்தில் 2 இடங்களிலே சொல்லப்பட்டிருக்கிறது. நமக்கு அந்த சம்பவம் நன்றாக தெரியும். யோனா தேவன் சொன்ன வார்த்தைக்கு கீழ்ப்படியாமல் சுய விருப்பத்துக்கு இடம் கொடுத்து நினிவேயில் போய், மகா நகரமாகிய நினிவேயில் போய் அதனுடைய அக்கிரமங்கள் என் காது என்னுடைய சமூகத்திற்கு வந்திருக்கிறது, எனவே நீ அந்த நகரத்தில் போய் பிரசங்கம் பண்ணும்படியாக ஆண்டவர் யோனாவை அனுப்பினார். ஆனால் யோனா என்ன செஞ்சார்? நினிவேக்கு போகாமல் தர்சீசுக்கு கப்பல் ஏறி போனார். கப்பலில் பயங்கரமான புயலும் பயங்கரமான பாதிப்பும் கொந்தளிப்புகளும் வந்தது. வந்த உடனே எல்லாரும் அழுதாங்க, கதறினாங்க, ஐயோ நாம் அழிஞ்சு போக போகிறோம் அப்படின்னு சொல்லி எல்லாரும் தவித்து ஓடிக்கொண்டிருக்கும் போது யோனா அந்த கப்பலினுடைய அடித்தட்டில் போய் அழகாக படுத்து உறங்கி கொண்டிருந்தான். உடனே அந்த கப்பலுடைய மாலுமி அவனை கூப்பிட்டு, என்ன பயங்கரமான புயல் வந்து கொந்தளிப்பு வந்து எல்லாரும் உயிருக்கு போராடி கொண்டு தன்னுடைய தெய்வங்களிடத்தில் வேண்டிக் கொண்டு இருக்கிறாங்க, நீ மாத்திரம் படுத்து உறங்கி கொண்டு இருக்கிறாய் அப்படின்னு கேட்ட உடனே அவன் சொல்கிறான், நீ யார், உன்னுடைய வேலை என்ன, நீ எந்த தேசத்தான் என்றெல்லாம் அவனை விசாரிக்கும் போது அவன் சொன்ன ஒரு வார்த்தை, நான் கர்த்தருடைய சமூகத்தை விட்டு விலகி போகிறேன் அப்படின்னு அவன் சொல்லுகிறத பார்க்குறோம். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, நம்முடைய வாழ்க்கையிலையும் கூட சில நேரங்களில் தேவனுடைய சமூகத்தை விட்டு நம்ம விலகி போகிறவர்களாக இருந்தால், ஆண்டவருடைய சமூகத்தை விட்டு தூரமாக போகிறவங்களாக நம்ம இருந்தால் கவனிக்கணும், வாழ்க்கையில் பிரச்சனைகள், போராட்டங்கள், புயல்கள், கொந்தளிப்புகள் வரும். இன்றைக்கி உங்கள் வாழ்க்கையை யோசிச்சு பாருங்கள், வாழ்க்கையில் வருகிற பிரச்சனைக்கு காரணம் என்ன? காரணம் யார்? அவங்க இவங்க, அதில் யாரோ எவரையெல்லாமோ காரணமாக சொல்லி நம்ம தப்பிக்க நினைக்கிறோமா? இல்லை, நம்முடைய வாழ்க்கையில் உண்டாகிற புயலுக்கு நம்ம அறியாமல் எதுவுமே நம்ம வாழ்க்கையில் வராது. நம்மளை கொஞ்சம் ஆராய்ந்து பார்த்து, ஆண்டவரே நான் உங்கள் சமூகத்தை விட்டு விலகி போயிருக்கிறேனோ, உங்களை விட்டு தூரமாக போயிருக்கிறேனோ அப்படின்னு கொஞ்சம் ஆராய்ந்து பார்க்க வேண்டியது அவசியமாக இருக்கிறது. யோனா தேவனை விட்டு தூரமாய் போனான். உடனே அவனை பிடிச்சி என்ன செஞ்சாங்க? கடலில் போட்டுட்டாங்க. அவனை தேவன் ஒரு மீனை கொண்டு அவனை நினிவே பட்டணத்தில் கொண்டு போய் விட்டார். அவன் அங்கே உட்காந்து அழுது ஜெபம் பண்ணுகிறத நம்ம பார்க்குறோம். ஒருவேளை நீங்களும் உங்கள் வாழ்க்கையில் தேவனை விட்டு தூரமாக போனது நிமித்தம் சில பாதிப்புகளை சந்தித்து இன்றைக்கு நீங்கள் அழுது கொண்டு இருக்கிறீங்களா? இன்றைக்கு தேவன் பக்கமாக நீங்கள் திரும்பி வந்து பாருங்கள், உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற புயல் கொந்தளிப்புகள் எல்லாம் நீங்கிரும். யோனாவை பிடிச்சி கடலில் போட்ட உடனே கப்பலில் உண்டான புயல் நின்று விட்டது. அதுக்கப்புறம் அவங்க கப்பல் பயணம் ரொம்ப லகுவாக இருந்திருக்கிறது. உங்கள் வாழ்க்கையிலையும் உங்கள் பிரச்சனைக்கு ஒரு தீர்வு உண்டாகுவதற்கு இன்றைக்கி தேவன் பக்கம் திரும்பினால் கர்த்தர் நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையின் புயலை அடக்கி உங்களை ஆசீர்வதிக்க போகிறார். ஜெபிக்கலாமா? நல்ல தகப்பனே, உங்கள் சமூகத்தில் நாங்கள் வருகிறோம். ஆண்டவரே, யோனாவை போல நாங்களும் உங்களுடைய சமூகத்தை விட்டு தூரமாக போயிருந்தா எங்களை மன்னிச்சு திரும்பவும் உங்கள் சமூகத்தில் எங்களை நிலைநிறுத்துவீராக என்று ஜெபிக்கிறோம். ஆசீர்வதியும் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன்.